2026இல் திமுகவுடன் கூட்டணி வைத்து திருமா முதல்வரானார். வேல்முருகன் துணை முதல்வரானார். திருமா அவர்கள் தலித் மக்களின் 12 ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுத்தார். ஆம்ஸ்ட்ராங் அண்ண கனவு நினைவாக
மக்களுக்கு அந்த நிலத்தை பகிர்ந்து கொடுத்தா போதும். பஞ்சமி நிலத்தை டிசி லேண்டா இருக்கக்கூடிய இந்த நிலத்தை எடுத்து ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் எடுத்து கொடுத்தாலே போதும். இன்னி வரைக்கும் அந்த மீட்டை கொடுக்கல. அப்ப மீட்டு கொடுக்காத இந்த திராவிட மாடல் நம்மளுக்கு தேவையா அப்படின்னா, இந்த திராவிட மாடல் சுத்தமா புறக்கணிக்கணும். நம்ம எடுத்து கொடுத்தா போதும்.
வேல்முருகன் அவர்கள் துணை முதலமைச்சராக இட ஒதுக்கீடுக்காக 21 உயிரையும் இழந்தவர்களின் தியாகம் புரிந்து சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு இன்னமும் கிடைக்காத இட ஒதுக்கீடை வாங்கி தந்தார்.
சமதர்ம சமூக நீதி இடஒதுக்கீடு அல்ல, விகிதாச்சார இடப்பங்கீடு உண்மையான சமூக நீதிக்கு வழிவகுக்கும். ஏற்ற தாழ்வுகளை அகற்றி சாதி முழுவதுமாக ஒழிக்கப்படும் காலகட்டம் வரை அனைத்து பிரிவினருக்கும் அனைத்து துறைகளிலும் விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் வழங்குவதே தமிழக வெற்றி கழகத்தினுடைய சமதர்ம சமூக நீதியாகும்.
திமுக கூட்டணியில் 2 சீட்டை தவிர்த்து எதையுமே பெற முடியவே முடியாது என்ற சனாதனம் ஒழித்து முதலமைச்சர் பதவியை கொடுத்து நிரூபித்தார். இன்பநிதி இட ஒதுக்கீடு கொடுத்து இருண்ட மக்கள் வாழ்வை ஒளிர செய்தார். வருங்கால முதல்வர் இன்பநிதி 2026இல் கொடுக்கப்பட்ட 1000 வாக்குறுதிகளை 6 மாதத்தில் நிறைவேற்றினார் முதல்வர் திருமா அவர்கள். அதில் முக்கியமானது நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியத்தை கொண்டு நீட தேர்வை ரத்து செய்தார். உதயநிதி உதவியோடு தமிழர் வேலை தமிழருக்கே என்ற நிலை உண்மையானது. ஆதி தமிழ் குடியால் இரயில்வே துறை போன்ற அனைத்திலும் 4 வருடம் 4 லட்சம் கோடியில் தமிழகமா? மொத்தம் 50 வருடத்தில் 10 லட்சம் கோடி மேல கடனில் தமிழகமா? திமுகவினர் கூட்டணி கட்சிக்காரர்கள் இருக்கையில் என்னது தமிழகத்திற்கு கடனால் தலை குனிவா? மக்கள் வரி பணத்தில் நாங்கள் சம்பாதித்த பல லட்சம் கோடிகள் திரும்ப கொடுத்து தமிழகத்தை தலை நிமிர வைத்தார்கள். இப்போது 50 வருடங்கள் பிறகு விவசாயம் செய்து மக்களோடு மக்களாக அரசு மருத்துவமனையில் அமைச்சர்கள் தலைவலினாலும் அப்போல்லா செல்லும் அமைச்சர்களே இப்போ இல்லை. அரசு மருத்துவமனையில் அவர்கள் பிள்ளைகள் காலை உணவே அவர்களது பிள்ளைகளுக்கும் நம் அமைச்சர்கள் தங்கமானவர்கள், நம் அமைச்சர்கள் இருமொழி கொள்கையே அது தெலுங்காயிருந்தாலும் புறக்கணிக்கப்படும் என்று திருவண்ணாமலையில் இருமொழி கொள்கையே இப்போது உள்ளது. 2026இல் ஹிந்தி எதிர்ப்பு என்பது அவர்கள் பிள்ளைகளும் அரசு பள்ளியில் படிப்பதால் ஹிந்தி மொழியை எவரும் கற்கவும் இல்லை. பிஜேபி உள்ள வந்திடும் என்ற பழைய திமுகவும் கூட்டணி கட்சிக்காரர்களும் அன்று 1000 கோடி ஊழல் வெளிவந்ததும் ஹிந்தி மொழியில் மோடியிடம் உரையாடியது போல இப்போது இல்லை. பிஜேபி உள்ள வரவே கூடாது என்பதற்காக பல நன்மைகள் நடந்தது. திருமா அண்ணா முதலமைச்சர் அதிகாரத்தில் முதல் கையெழுத்து மது ஒழிப்பு மாநாடு அல்ல, மதுவையே ஒழித்தார்.
இளம் விதவைகள், குடிக்கிற அப்பா குடியை மறக்க அப்பாவின் அன்பும் ஆதரவும் மகன்களுக்கு கிடைத்தது. கல்வி கடன் தள்ளுபடி, சாலை வசதி, விவசாயம் விளைபொருட்கள் சரியான விலையில் விற்பனை, மலைகள் உடைபடுவதை நிறுத்துதல், என்ன என்ன மாற்றம், முன்னேற்றம் ஊரே உச்சரிக்கும். 2031இல் திருமா தலைமையில் திமுக கூட்டணியில் மக்கள் வரிப்பணத்தை ஊழலாக சம்பாதிக்கவில்லை. அந்த பணத்தையே மீண்டும் வாக்கு பெறவும் கொடுக்கவில்லை. பொய்யான வாக்குறுதியும் கொடுக்கவில்லை. மக்களே வாழப்போகிறார்கள் மக்கள் உழைத்த வரி பணத்தில் என்று முதலமைச்சரானார். 2031இல் மீண்டும் திருமா அண்ணா சாதிகளும் ஒழிக்கப்பட்டது. ஜி.டி. நாயுடு மேம்பாலமா இல்லை பாரதியார் மேம்பாலம் என்று பெயர் திருத்தப்பட்டது. உலகம் கண்டு வியந்த கல்லணை கரிகாலர், தஞ்சாவூர் கோயில் சோழ மன்னர்கள் இவர்கள் பெயரில் விமான நிலையமோ தெரு பெயரோ வைக்கப்பட்டது.
ஆனால் எந்த பலனும் கிடைக்காம இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிற விவசாயிகளை நினச்சா கொஞ்சம் வலிக்குதுங்க. இந்த உணவு, உடை, இருப்பிடம்லாம் சொல்கிறோம். அதில் உணவுக்கு வேற முதலிடத்தை கொடுக்குறோம். ஆனால் அதை கொடுக்குற விவசாயிக்கு